வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொப்பை குறைய, தொந்தி கரைய, ஸ்லிம்மாக எப்படி உடம்ப வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பசித்து புசின்னு சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம வந்து பசி எடுத்து தான் நம்ம சாப்பாடாக சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. பசி எடுத்து சாப்பிடும்போது சாப்பாடை வந்து நல்லா மென்று நொறுங்க, நொறுங்க தின்றால் நூறு வயது. அதனால் நல்லா நொறுங்க, நல்லா கூலாக்கி மாவாக்கி அப்புறமேல் தான் உள்ளே முழுங்கணும். ஏன்னா உள்ள வகுரில் வந்து உங்களுக்கு ஸ்டொமக்கில் வந்து உங்களுக்கு பல் இல்லை இல்லையா, அது எப்படி டைஜஷன் பண்ணால் உங்கள் உணவு வந்து வாங்கி விரிஞ்சு சுருங்கி காற்று கேஸ் இங்கே தேவைப்படும் இல்லையா, அதை வந்து செரிமானம் பண்ண. அப்போ நீங்கள் முழுங்குனீங்கன்னா அது ரொம்ப நேரம் எடுக்கும் அதை செரிமானம் பண்ண. அப்போ கேஸ் ஓவராக உருவாகி உங்களுக்கு பொறுமல் ஏற்படுத்தும், கெட்ட டைஜஷனாக கெட்ட குளுக்கோஸாக மாறும். அப்போ கெட்ட குளுக்கோஸாக மாறும்போது அது வந்து வகுத்தில் வந்து படிய வைக்கும். அதனால தான் தொந்தி வருது. அதனால் நீங்கள் டைஜஷனை முதல்ல கரெக்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா ஸ்லிம்மாக ஆயிடுவீங்க. அதாவது பசிக்கும் போது சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். தண்ணி வந்து அரை மணி நேரம் முன்னாடி அரை மணி நேரம் பின்னாடி இப்படி தான் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். இதை மூணையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டு கிலோலேருந்து அஞ்சு கிலோ குறையும். இல்லை சிலவங்க பார்த்திங்கன்னா இப்போ நிறையா அது இதுன்னு ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட்டு தொந்தியை போட்டுட்டு என்ன செய்கிறாங்க, வீதிக்கு வீதி உங்களுக்கு ஹெல்த்து இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரோட்டீன் பேக்கிங் தந்துடுறாங்க. போனீங்கன்னா மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்லிட்டு ஒரு பேக்கிங் தந்துடுவாங்க, ப்ரோட்டீன் பேக்கிங். அதை வாங்கி காலையில் அதை மட்டும்தான் குடிப்பாங்க. பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அந்த பவுட்ரு அப்படியே தண்ணியில் கலந்து அப்படி குடிப்பாங்க பார்த்திங்கன்னா. அது பார்த்திங்கன்னா நிறையா பேர் நான் பார்த்து நிறையா பேர் குடிச்சு அது சைடு எஃபெக்ட் வந்திருக்கு. உங்களுக்கு நிறையா பேருக்கு முட்டி வலி, முதுகு வலி, அந்த மாதிரி உங்களுக்கு நிறையா பேருக்கு சைடு எஃபெக்ட் வந்திருக்கு. நம்ம வந்து ப்ரோட்டீனோ ஏதோ இந்த மாதிரி பவுட்ராவோ கெமிக்கலாவோ எடுக்காமல் நம்ம உணவுல ப்ரோட்டீனை நம்ம எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் எப்படி பண்ணலாம்னா, இப்போ நம்ம நைட் தூங்குறோம், தூங்கி காலையில் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு எனர்ஜியே இல்லாமல் இருக்கும். அப்போ எ எந்திரிச்சோடனே ஒரு ஸ்பூன் நெய், நல்லா சுத்தமான நெய், அதாவது சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய்யோ அல்லது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோ எடுத்துக்கணும் காலையில் எந்திரிச்சோடனே. அப்போ நீங்கள் அது வந்து என்ன செய்யும்னா உங்களுக்கு அடுத்து சாப்பிட்ற சாப்பாடை மெதுவாக டைஜஷன் பண்ணி அனுப்புறதுக்கு அதை எடுத்துக்கிறோம். ரெண்டாவது நம்ம எனர்ஜிக்கும் அதை எடுத்துக்கிறோம். அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு வெது வெதுன்னு தண்ணி நல்லா நம்ம குடிக்கிற அளவுக்கு வெது வெதுன்னு தண்ணி குடிக்கணும் ஒரு டம்ளர். அப்புறம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் காஃபி குடிக்கிறோம். காஃபி டீ பிரியர்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸில் நூற்றம்பது எம்எல் இரநூறு எம்எல் காஃபி டீ குடிப்பீங்க. ஆனால் குடிக்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் எங்களால் விட முடியல அப்படின்னீங்கன்னா ஐம்பது எம்எல்லாக மாற்றிட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க அந்த காஃபி டீயை. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் சொல்கிறோம்னா நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்ட சாப்பாடு நம்மளுக்கு நைட்டு பூரா அப்படியே ரொம்ப நேரம் ஃபாஸ்ட்டாக இருந்து அந்த ஃபாஸ்ட்டை நம்ம பிரேக் பண்ணுறது தான் ஃப்ரே பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி எடுத்துக்கணும்னா நம்ம இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல் எது வேணுமோ, சப்பாத்தி, பூரி எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட உங்களுக்கு சைடிஷ் வந்து ப்ரோட்டீன் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துங்க.
இப்போ நீங்கள் சொல்வீங்க இட்லி தோசை மாவுலே உளுந்து இருக்கே, அது ப்ரோட்டீன் தானேன்னா, அதில் கார்போஹைட்ரேட்டு கலந்துருக்கு. நம்ம ப்ரோட்டீன் உளுந்து வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறோம், அரிசி தான் நிறையா சேர்க்குறோம் இல்லையா? ஹா கார்போஹைட்ரேட் வந்து தொந்தி போடும். அதனால் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் சைட் டிஷ்ஷாக நீங்கள் ப்ரோட்டீன் அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த ப்ரோட்டீன் ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு பசியை தூண்டாது, ரொம்ப நேரம் கழித்து தான் நம்மளுக்கு பசியை தூண்டும், புரலாங்காக இருக்கும் டைஜஷன். அதனால தான் நம்ம ப்ரோட்டீன் சேர்த்துக்கிறோம். இந்த ப்ரோட்டீன் வந்து நீங்கள் இப்போ இட்லி தோசை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சைட் டிஷ் வந்து சாம்பார் நிறையா பருப்பு போட்டு காய்கறி நிறையா போட்டு நல்லா ஒரு கெட்டியாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்திக்கு வந்து சென்னா எடுத்துக்கலாம். இப்போ சோ கொண்டக்கடலை, அப்புறம் உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா க சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து நீங்கள் பொரித்து எடுத்துக்காதீங்க, வேக வச்சு இல்லைன்னா சுட்டு எடுத்துங்க. அந்த மாதிரி சிக்கன் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி போல் ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ சாப்பிடணும் போல் இருக்குது, பசிக்குது அப்படின்னீங்கன்னா பதினோரு மணி போல் நீங்கள் காய்கறி ஏதாவது இந்த கேரட்டு வெள்ளரிக்காய் அந்த மாதிரி சாப்பிட்லாம். இல்லைனா உங்களுக்கு நாட்டு காய்கறிகளே சின்ன சின்னமாக கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா பொல்லங்காயெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பொல்லங்காய் இதெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இதெல்லாம் கூட நீங்கள் அந்த பதினோரு மணி போல் ஏதாவது ஒரு காய்கறி இல்லைன்னா பழம் எடுத்துக்கலாம். பிடிக்காதவங்க ஒரு பழம் முழுசாக சாப்பிடணும். அதாவது இப்போ ஆப்பிள் மாம்பழம்லாம் தோலோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் தோலோடு சாப்பிட பாருங்கள் நீங்கள். அப்புறம் வந்து ஒரு ஒரு மணி போல் உங்களுக்கு பசி பசி எடுக்கும்போது நீங்கள் ரைஸ் கம்மியாக காய்கறி நிறையா வச்சு சாப்பிடணும். அதாவது உங்களுக்கு வந்து மொதல் எடுத்த உடனே ந மத்தியான சாப்பாடு நீங்கள் லஞ்சு ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் ஒரு நாலஞ்சு பீஸ் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து ஏதாவது நீங்கள் அதாவது முளைக்கட்டின தானியம் ஏதாவது ஸ்பவு ஸ்ப்ரவுட்டடு இதுன்னு சொல்லுவாங்க, அந்த இது ஏதாவது இருந்தால் அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் கொஞ்சமாக நல்லா தால் நிறையா போட்டு சாம்பார், காய்கறி தால் நிறையா போட்டு கெட்டியான சாம்பார் கொஞ்சம் பொரியல் ஏதாவது இந்த பன்னெண்டு நாட்டு காய்கறிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டு காய்கறிகளை ஏதாவது ஒரு பொரியல் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா காய்கறி வச்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்லாம். சிக்கன் இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க சிக்கன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதை அந்த அந்த சிக்கன்லாம் பொரித்து சாப்பிடக்கூடாது, வேக வச்சு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம் சுட்டு. அந்த மாதிரி நீங்கள் சாப்பா ரைஸோட கொஞ்சமாக ரைஸ் வச்சு சிக்கன் நிறையா வச்சு சாப்பிடலாம். இல்லை சிக்கன் மட்டும் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் நம்மளுக்கு தரும். அடுத்து வந்து உங்களுக்கு சாயந்தரமாக சாயந்தரமாக ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவது சாப்பிடும் போல இருக்குன்னா பொட்டுக்கடலை கொஞ்சமாக எடுத்து பொட்டுக்கடலை சாப்பிட்லாம். பொட்டுக்கடலை ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான் இருக்குது, அது உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு ஸ்லிம்மாக வச்சுக்க உதவி பண்ணுது அந்த பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை நிறையா பேருக்கு பிடிக்காது, அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், அவிச்ச வேர்க்கடலை சாப்பிட்லாம். ஏன் வேர்க்கடலை அவிச்ச அப்படியே சாப்பிட்லாமான்னா அதில் ஃபேட் இருக்குது, அதனால் நீங்கள் அவிச்ச வேர்க்கடலை எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா ஸ்ப்ரவுட்டடு சீட்ஸ், அதாவது நம்ம முளைக்கட்டிய தானியம் எடுத்துக்கலாம் சாயந்தரமாக. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே சாப்பாடு எடுக்கணும். உங்களுக்கு பசி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட தூங்க போகலாம் பெட்டுக்கு. பசி எடுத்துச்சுன்னா காலையில் சொன்ன மாதிரியே என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அதோட ப்ரோட்டீன் கண்டென்ட்டு நிறையா இருக்க மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு தூங்க போகும்போது கொஞ்சம் மில்க்கு, ஒரு சின்ன டம்ளரில் ஒரு மில்க் எடுத்து அதில் லைட்டாக கசகசா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு கசகசா போட்டு குடிங்க.
அப்படி ஒரு தூக்கம் வரும், மன அமைதியாக நல்லா தூக்கம் வரும். நம்ம தூங்கும்போது தான் பழைய செல்லாம் அழிஞ்சு புது செல்லாம் உருவாகும். அதனால் நம்மளோட லிவரும் அப்போ தான் வேலை செய்யும், நம்மளோட வகுரும் அப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் லிவர் கால் பிளேடர் வேலையெல்லாம் நைட்டு தான் உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். அதனால் நைட் நல்லா தூக்கம் கொடுங்க. நல்லா தூங்குனீங்கனாவே உங்களுக்கு நல்லா ஸ்லிம்மாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அக்குபஞ்சரில் வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை பண்ணாலும் நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அது வந்து டைஜஷனை நல்லா பண்ணும். வகுறு சம்மந்தப்பட்ட ப பாயிண்ட் அது வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ்னு முழங்கால்ல அது வந்து உங்களுக்கு வகுறு பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணும், டைஜஷன் நல்லா பண்ணும். அதனால் அந்த பாயிண்ட்டை டெய்லி காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் பத்து பத்து நிமிஷம் டச்சு கொடுத்தீங்கன்னாவும் அது நல்லா வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட் தூங்கும் போகும்போது ஒரு எண்ணெய், அதாவது உங்கள் உடம்பு பித்த உடம்பா கப உடம்பா வாத உடம்பா அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெய் நெய் இல்லை விளக்கெண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெயில் உங்கள் தொப்புளில் கொஞ்சம் ஊற்றி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு உங்களுக்கு clock wise anti clock wise இருபத்தொரு தடவை கொடுத்துட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு டைஜஷனும் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் உங்கள் உடம்புல இருக்க கே கழிவு அன்னன்னைக்கு கழிவுலாம் வெளியேற்றப்படும். இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா நைட்டு தூ தூக்கம் வரல அப்படின்னா ஒரு குளியல் போட்டு வந்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். காலில் ஒரு மசாஜ், ஒரு மெதுவான ஒரு மசாஜ் நல்லா எண்ணெய் தடவி கால் ஃபுல்லாக ஒரு மசாஜ் கொடுத்தீங்கனாலும் உள்ளே இருக்க ஆர்கான்லாம் நல்லா வேலை செய்யும், நல்லா தூக்கம் வரும். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் தூங்கலாம். தூங்கி நல்லா ஒரு ஸ்லிம்மான ஒரு ஆரோக்கியத்தோடு வாழலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆரோக்கியத்தோடு வாழுங்கள். நன்றி, வாழ்க வளத்துடன்.